அப்படி வாங்கலாம் வலிக்கு. இந்தியாவுக்கு எதிராக வாலாட்டுறீங்க, உங்களோட வாலை ஒட்ட நறுக்கி எப்படி உங்களை வலிக்கு கொண்டு வந்தோம் பார்த்தீங்களா? இப்படி வந்து நம்ம கனடா பார்த்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கனடா பிரதமர் மார்க் கார்னி வந்து G7 summit June 15, 17 இந்த டைமில் வந்து நடக்க போகுது. இதுக்காண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்களை வந்து இன்வைட் பண்ணியிருக்காருங்க. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் நினைக்கலாம், இது வருஷம் வருஷம் இன்வைட் பண்ணுறதானே, இதென்ன பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். உண்மையிலே இந்த தடவை பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் கனடா பிரதமர் வந்து நம்ம பிரதமர் மோடியை வந்து இன்வைட் பண்ணியிருக்காருங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா G7 மாநாடு எப்படி நடக்கும் அப்படின்னா, G7 குரூப்பில் மொத்தம் 7 மெம்பர் கண்ட்ரிஸ் வந்து இருக்காங்க. அந்த மெம்பர் கண்ட்ரியில் ஏதாவது ஒரு கண்ட்ரி வந்து மாற்றி மாற்றி ரொட்டேஷன் அடிப்படையில் அவங்க வந்து மீட்டிங் வந்து நடத்துவாங்க. அந்த வகையில் இந்த வருஷம் வந்து கனடா தான் G7 meeting வந்து நடத்த போகிறாங்க. என்னதான் G7 group வந்து இந்த மீட்டிங் வந்து நடத்தினாலும் இதில் வந்து G7ல் மெம்பராக இல்லாத கண்ட்ரீஸும் வந்து ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க. யாரை வந்து இன்வைட் பண்ணுறாங்களோ அவங்க வந்து அட்டன் பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம பிரதமர் மோடி 2019லேருந்து இது வரைக்கும் நடந்த G7 meeting எல்லாத்துலேயுமே வந்து அட்டன் பண்ணியிருக்காருங்க. ஆனால் இந்த தடவை கனடா வேண்டாத வேலை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்மளை வந்து இன்வைட் பண்ணாமல் ஆஸ்திரேலியா, உக்ரைன் இதை மாதிரி பல நாடுகளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே இந்தியர்களுக்கு செம காண்டாயிருச்சு. என்னப்பா கனடா வேணும்னு இந்தியாவை அசிங்கப்படுத்துறாங்களா அப்படின்னு பல பேர் வந்து கனடாவை திட்டி தீர்த்துட்டு வந்தோம். அதே சமயத்தில் இந்த ஒரு விஷயம் நடந்தவுடனே உலக அரங்கில் போச்சுப்பா, இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இருந்த பிரச்சனையை கனடா வந்து சரியான நேரம் பார்த்து யூஸ் பண்ணி இந்தியா வந்து பழி வாங்கிட்டாங்க. ஏன்னா இந்தியா வந்து எவ்வளோ தூரம் வந்து கனடாவுக்கு எதிராக வந்து செயல்பட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, கனடா வந்து G7 மீட்டிங்க்கு இந்தியா கூப்பிடாம விட்டுட்டாங்க அப்படின்னு உலக அரங்கில் இந்த நியூஸ் தாங்க வந்து பெருசாக போய்கிட்டு இருந்துச்சு. இந்தியா வந்து தனிமைப்படுத்திட்டாங்க, அவ்வளோதான், இனி வந்து இந்தியா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இது மாதிரி எக்கச்சக்க நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் திடுதிப்புன்னு கனடா என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இந்த விஷயத்துல திடீர்னு யூட்டனை போட்டு கனடா பிரதமர் மார்க் கார்னி வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு டைரக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து இந்த G7 மீட்டிங்கில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதை வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்களே ட்விட்டரில் ஒரு போஸ்ட்டாக வந்து போட்டிருக்காரு. அவர்கிட்ட இருந்து கால் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து இப்போ வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சார் இல்லையா, அதனால வந்து இவருக்கு நான் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வந்து சொன்னேன். இந்த மீட்டிங்கில் வந்து அட்டன் பண்ணுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இப்போ இதுக்கு தான் எல்லாரும் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் கனடாவுக்கு தேவையா? எதுக்கு தேவையில்லாமல் இந்தியாவை சீண்டணும், வாங்கி கட்டுக்கணும்? ஃபர்ஸ்டே வந்து இன்வைட் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வருமா? இந்தியாவை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி இப்போ உலக அரங்கில் அவங்க அசிங்கப்பட்டு நிற்கிறாங்களே. இப்போ ஃபர்ஸ்ட் இருந்து இன்வைட் பண்ணாமல் இருந்த மாதிரி இருந்திருந்தா பரவாயில்ல. இப்போ திரும்ப வந்து மார்க் கார்னி இன்வைட் பண்ணனால அவருக்கு இப்போ கனடால பல பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்குங்க. எல்லாரும் என்ன கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன் ஸ்டார்டிங்ல இந்தியாவை இன்வைட் பண்ணாம இப்போ வந்து இன்வைட் பண்ணிருக்கீங்க? யாருக்கு பயந்து வந்து நீங்க இந்தியா வந்து இன்வைட் பண்ணிருக்கீங்க? அப்போ உங்களால சுயமா எந்த முடிவும் எடுக்க முடியாதா? ஏன் திடீர்னு இந்த முடிவை மாத்துறீங்க அப்படின்னு பல பேர் வந்து மார்க் கார்னிக்கு எதிராக கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகளெல்லாம் வந்து கனடா பிரதமர் எப்படிதான் சமாளிக்க போறாரோ தெரிலங்க. இதெல்லாம் கனடாவுக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ கனடா ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா, உலக அரங்குல அவங்க இந்தியாவுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா இந்த ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்குல இந்தியா தான் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கனடா வந்து இந்தியா ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்க அடித்த எல்லா பால்லையும் நம்ம இந்தியா வந்து சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் ஆகட்டும், நம்மளோட ஃபாரின் செக்ரட்டரி விக்ரம் மிஸ்ரி ஆகட்டும், கனடாவை சும்மா பந்தாடி விட்டுட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க. இதில் கனடாவோட பேர் டோட்டல் டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால திரும்ப வந்து இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி G7 மாநாடுக்கு கூப்பிடாம ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கே வந்து டிராபேக்காக வந்து அமைஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. இப்போ எந்த நாடுமே உலக அரங்கில் இந்தியாவை தனிமைப்படுத்தணும்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா G7ல கனடா ஒன் ஆஃப் the கண்ட்ரியாக இருந்தாலும் மற்ற நாடுகள்லாம் இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அவங்க வந்து கனடா கிட்ட ப்ரெஷர் போட்டு இந்தியா வந்து இன்வைட் பண்ண வச்சிருக்கலாம். ஏன்னா உலக அரங்கில் இந்தியாவோட நம்பகத்தன்மை அப்படின்றது அந்த அளவுக்கு வந்து இருக்கு. இப்போ நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து G7 மாநாட்டில் போய் அட்டன் பண்ணி என்ன மாதிரி விஷயங்களை பேச போறான்னு தெரியல. அது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆர்வமாக வந்துருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் G7 மாநாட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.